குட் மார்னிங், நமஸ்காரம், வணக்கம். ரொம்ப நாளா காணுமே அப்படின்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் யோசிச்சிருப்பா. என்ன இப்ப ரிலேஷன்ஷிப்லாம் ட்ரெயின் ஜேர்னி மாதிரி ஆச்சு. அதுவும் கண்ணுக்கு கெட்டாத தூரத்துல எங்கேயாவது வீடியோல பார்த்தது எவ்வளவு நாளைக்கு ஞாபகம் இருக்கும். ஏதோ போட்டாரு வீடியோ, திடீர்னு காணோம் அப்படின்னு தோணி இருக்கும். உண்மையா சொல்லணும்னாக்கா there was an issue of health. உடம்பு சரியில்லை. சின்ன வயசுல எல்லாம், அதாவது இருபத்தஞ்சு முப்பது வயசுல எல்லாம் உடம்பு சரியில்லை, லேசா தொண்டை வலி, அப்படியே இருமல் அப்படின்னா அப்படியே ஒரு வாரத்துல சரியா போயிடும் அப்படின்னு இருப்போம். அது இருபத்தஞ்சு வயசுல, எழுபத்தி ஓரு வயசுல அப்படி நடக்காது. ஆனா இது நடக்கும்போது ரெண்டு விஷயங்கள் நடந்தது which I really want to share with you. ஒண்ணு, நிறைய பேர் என்ன மாதிரி என்ன வயசு ஒத்தவங்க விதவிதமா சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த ஆன்டிபயாட்டிக் கூட அதை சேர்த்து போடு, இந்த ஆன்டிபயாட்டிக் கூட அதை போடு, அதோட இதை பண்ணு, அப்படி இப்படின்னுட்டு. நான் வந்து என்னோட இருபத்தி அஞ்சாவது வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஆக்டிவா ஃபார்மா இண்டஸ்ட்ரியில இருக்கேன், ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில. ஆரம்ப காலத்துல நிறைய வித்து இருக்கேன். அதுக்கப்புறம் அது எப்படி விற்கணும்னு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மேலும் மேலும் கொஞ்சம் கத்துண்டு நல்ல பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கத்துண்டு இந்த மருந்தெல்லாம் எப்படி வேலை பார்க்கறது, அதோட ஃபார்மகோ டைனமிக்ஸ், ஃபார்மகோ கைனடிக்ஸ், அது எப்படி ஒர்க் பண்றது, எப்படி கெடுதல் பண்றது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன். அதனால அந்த பேக்ரவுண்ட்ல நான் உங்களுக்கு தயவு செய்து உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது, don't Google, don't self medicate. கூகுளை பார்த்து செல்ஃப் மெடிகேட் பண்றது சில சமயம் ரொம்ப பெரிய ஆபத்துல முடியலாம். அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஹெல்த்னு உடனே முக்கியமா எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்தது. ஒரு நான் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல எனக்குள்ள எழுந்த ஒரு கேள்வி ஞாபகம் வந்தது, லைஃப்ல ஹாப்பினஸுக்கு என்ன முக்கியம் அப்படின்னுட்டு. அப்ப எனக்கு தோணினதை நான் உங்கள்கிட்டயும் ஷேர் பண்றேன். ஹாப்பினஸுக்கு எது தேவை அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். எதெல்லாம் நம்மளை அன்ஹாப்பி ஆக்குறது அப்படின்னுட்டு மூணு விஷயங்களை கண்டுபிடிச்சேன். ஒண்ணு ஹெல்த், ஹெல்த் is wealth அப்படிம்போம். இன்னொன்னு அப்கோர்ஸ் சின்ன வயசுல ஓடி ஆடி சம்பாதிக்கிற டயத்துல வெல்த், காசேதான் கடவுளடான்னு சொல்ல மாட்டேன், ஆனா காசுக்கும் ஒரு முக்கியமான இடம் இருக்கு. குழந்தைகள்லாம் வளர்த்து படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு பெரியவாளை ஆக்கிறதுக்கு காசு ரொம்ப தேவை, வெல்த். மூணாவது ரிலேஷன்ஷிப். இதை பத்தி எதுக்காக இப்ப பேசுறேன் அப்படின்னாக்க, சின்ன வயசுல ஹெல்த்தையும் ரிலேஷன்ஷிப்பையும் தியாகம் பண்ணி ஓடி ஆடி உழைச்சது வெல்த்துக்காக. ஆனா இந்த காலத்துல அந்த வெல்த்தை சம்பாதிக்கிறதுக்காக ஹெல்த்தையும் இழந்து ரிலேஷன்ஷிப்பையும் இழந்து ஹாப்பினஸ தேடுற ஒரு மாயையான உலகத்தை இப்ப நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம வயசு சீனியர் சிட்டிசன் லெவல்லையும் இந்த மாதிரி திங்க் பண்றவாளும் இருக்கா, காசே தான் கடவுளடா அப்படின்னுட்டு. ஆனா அந்த காசை வச்சுண்டு, காசை மட்டும் வச்சுண்டு ஹெல்த்தையும் உடல் நலத்தையும் ரிலேஷன்ஷிப் உறவுகளையும் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் என்னை பொறுத்த வரைக்கும். மறுபடியும் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நம்ம அன்ஹாப்பியா இருந்தோம் அப்படின்னா எதை பத்தி இருந்தோம்? எந்த ஒரு நிமிஷத்துல ஒரு அன்ஹாப்பி மூமெண்ட்டை பத்தி நினைச்சு பார்ப்போமே, அது ஹெல்த்தை பத்தி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செய்யறதுக்கு உண்டான பண வசதி இல்லாம இருக்கிறதுனால இருந்திருக்கலாம், அல்லது உறவு முறையில விரிசல் ஏற்படுறதுனால இருக்கலாம். இதுதான் அன்ஹாப்பினஸுக்கு காரணம், இதுதான் ஹாப்பினஸுக்கும் காரணம். இதை மூணையும் பேலன்ஸ் பண்றதுதான் வாழ்க்கை. இந்த மூணையும் நம்ம நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லி வளர்க்கும் போது அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். மீண்டும் சந்திப்போம். எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும். ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் மூணையும் நல்லா போற்றி பாதுகாக்கணும். Thank you. See you again.